இந்த சீமான் சொம்பு இருக்குல்ல, ஆதாரத்தை புடிங்கிட்டு வந்து தள்ளிட்டாராம் அப்படியே. ஆ காட்டுறாராம் ஆதாரத்தை, ஆதாரத்தை வச்சு பேசுகிறாராம். ஆ சொம்பு அடிக்காதடா சீமானுக்கு உட்காந்து, எதுக்கு இந்த அளவுக்கு சொம்பு அடிக்கிற? ஆ தேவை இருக்குது அண்ணா ஒன்று தப்பாக பேசிட்டாருன்னா அதுக்குன்னு நீ என்ன வேணாலும் பேசுவ, பொருள் தர நீ ஒரு பொருள் அவர் எழுதுனதுக்குன்னு. ஆ இவன் ஒரு பிட்டை காட்டுறான். அதான் ஆனைமுத்து ஐயா வந்து பெரியார் சிந்தனைன்னு ஒரு பேப்பர் ஒன்று காட்டுறான். அது உண்மையாக என்னன்னு தெரியல, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து என்ன எழுதிருக்குன்னா வந்து புராணத்தில் இப்படி இப்படிலாம் செக்ஸ் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுது. அப்புறம் வந்து சாதி மதம் இனம் இதுக்கு ஒரு முறை செக்ஸ் வச்சுக்க இருக்குது. நம்மள்கிட்ட கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்னா சமயோஜிதப்படி யோசிக்கணும், சமயோஜிதப்படி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்னு அவர் சொல்கிறாரு, ஓகேங்களா? இதான் அந்த பேப்பரில் இருக்கிறது. அவனுங்க சொல்கிற பேப்பரில் அது உண்மையாக பொய்யான்லாம் அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனால் அதில் அப்படி தான் இருக்குது. இதில் வந்து சமயோஜிதம்னா இவனுக்கு வந்து என்ன பொருள்னா அம்மா கூடயோ தங்கச்சி கூடயோ அக்கா கூடயோ உறவு வச்சுக்கணும் அர்த்தமா. ஏன்னா உங்க எண்ண ஓட்டத்தில் அப்படி ஓடுதுடா, வேற ஒன்றும் கிடையாது. சமயோஜிதப்படி அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறான் என்னன்னு வச்சிங்களா, அதாவது விக்ரம் பிரபு படத்தை வந்து உதாரணமாக எடுத்து வந்து காட்டுறான். அதாவது ஒரு வில்லனை வந்து கட்டி போட்டு போயிடுவாரான் ஒரு ரூமில் வந்து, ஒரு பில்டிங்கில். அந்த ரூமில் வந்து தண்ணி இருக்காதான். அந்த இடத்துல சமயோஜிதமாக வந்து அவர் வந்து பாத்ரூம் தண்ணி எடுத்து குடிப்பாராம். அந்த மாதிரி தான் பெரியார் சொல்லியிருக்காரு. அதாவது பெரியார் வந்து சமயோஜிதப்படி சாப்பிடுங்க, நீங்கள் அப்படி யோசிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்குவான். அந்த இடத்துல சாப்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அங்கே மலம் கிடக்குன்னா எடுத்து சாப்பிட்ருவியா நீ? அதான் பொருள் எடுத்துப்பியா? அங்கே மலத்தை சாப்பிட சொல்லியிருக்காரு பெரியார் அப்படின்னு எடுத்துப்பியாடா? ஏண்டா உதாரணம்லாம் தூக்கிட்டு வர சொம்படிக்கிற சீமானுக்கு இந்த அளவுக்கு. ஆ அதான் ஆதாரம் இருக்கா? ஆதாரத்தை எடுத்து வந்து காட்டு. அப்படி நேரடியாக சொல்லியிருக்காரா? காட்டுறான்னா அங்கே ஆதாரம் இல்லை. இதுதான் வந்து அண்ணன் அப்படி சொல்லியிருக்காரு. ஒன்னன் சொன்னது ஒன்ன மனசுல உள்ளது, அது உறவு வச்சுக்கணும் ஆசைப்படுறாரு, அதை வேணா ஒத்துக்கலாம் அங்கே, ஓகேவா? அதை வந்து பெரியார் சொன்னார்னு சொல்றீங்க, அது இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் வளைக்கிறீங்க. எங்க சொல்லியிருக்காரு காட்டு. ஆ நீ காட்டின ஆதாரத்தில் எங்க இருக்கு? அப்படி ஏதாவது இருக்கா? ஆ அப்படி பொருள் இருக்கான்னு கேட்குறான்.